பார்த்தால் பொதுவாக கேனபாலிசம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு உயிரினம் தன்னை சார்ந்த அதே உயிரினத்தை அடித்து உண்டால் அதுக்கு பேர் கேனபாலிசம் என்று சொல்வார்கள். இந்த ராஜநாகமானது தன் இனமான பாம்புகளையே உண்கின்றது. எவ்வளவு விஷத்தன்மை கொண்ட பா பாம்பாக இருந்தாலும் சரி, கட்டுவிரியன், பிட் வைப்பர், அது போன்ற எத்தனை விஷத்தன்மை கொண்ட பாம்பாக இருந்தாலும் அந்த பாம்புகளை உண்ணக்கூடிய பழக்கத்தை ராஜநாகம் வைத்துக் கொண்டிருக்கிறது. அது உண்ண உண்கின்ற காரணத்தினால்தான் சில இந்த மழைக்காடுகளை, ரெயின் ஃபாரஸ்ட்லே அதிகமான பாம்புகளுடைய எண்ணிக்கை அதிக அதிகமாகாமல் இருப்பதற்காக இந்த ராஜநாகம் மிகப்பெரிய ஒரு சூழியல் மேம்பாட்டை தருகிறது தருகின்றது என்று கூட நாம் சொல்லலாம். இந்த ராஜநாகத்தினுடைய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்றால் பாம்புகளை மட்டுமில்லாமல் மட்டுமில்லாமல் எலிகள், அதுபோல பறவைகள், இது போன்ற ஒரு வன உயிரினங்களையும் அது உணவாக உட்கொள்கின்றது. பொதுவாக பாம்பு என்றாலே அது ஆஹ், அதனுடைய விஷத்தன்மை பற்றி நாம் பேசியாக வேண்டும். ராஜநாகத்தினுடைய விஷத்தன்மையை பா பார்க்கின்ற பொழுது அதனுடைய வெனம் ஒரு முறை கொத்தி எடுத்தால் ஏறக்குறைய நானூறு எம்ஜி என்று சொல்லக்கூடிய நானூறு மில்லிகிராம் அளவு அந்த விஷமானது உள்ளே செலுத்தக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டதாக இருக்கின்றது. பெரிய உருவம் கொண்ட யானையை இறக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஷத்தன்மையானது இருக்கும். பொதுவாக அந்த பாம்புகளின் விஷமானது இரண்டு தன்மையிலே இருக்கும். ஹீமோடாக்சின் அண்ட் நியூரோடாக்சின் என்று சொல்வார்கள். ஹீமோடாக்சின் என்று சொன்னால் அந்த ரத்தத்திலே அந்த விஷமானது கலந்து நம்ம நம்மை சாகவிப்பது. இந்த நியூரோடாக்சின் என்று சொன்னால் நம்முடைய மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்யும்.